வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்னை இந்திரா காந்தி சாலை பாலத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, அன்னை இந்திரா காந்தி சாலை பாலம் பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலையை வந்து ராமேஸ்வரத்துடன் வந்து பாம்பன் தீவில் வந்து இணைக்கிறதுன்னு சொல்லப்படுகிறதா. அமைதியான ஒரு கடலால் வந்து சூழப்பட்ட இந்த கண்கவர் சாலை பாலம் பாம்பன் ரயில் பாலத்திற்கு இணையாக வந்து செல்கிறதா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து முன்னாள் இந்திய பிரதமரான ராஜீவ் காந்தியால் வந்து திறந்து வைக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அன்னை இந்திரா காந்தி சாலை பாலம் தான் சுமார் இரண்டு தசம் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா ரயில் பாலத்திற்கு அருகே கட்டப்பட்டுள்ளதுன்னு தான் சொல்லணும். சாலை பாலம் அதன் கீழ் கப்பல்களை வந்து சீராக செல்ல அனுமதிக்கிறதுன்னு கூட சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சீதா தேவியின் தாகத்தை வந்து தணிக்க ராமர் வந்து அம்பு எய்த ஒரு இடமாகவும் அறியப்படுவதால் தான் இது வந்து புராண முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இடம் வந்து அதிவேக சூறாவளி பாதிப்பு மண்டலம், மற்றது வந்து அமைதியான நீல நீரினால் வந்து சூழப்பட்டுள்ளது. இது வந்து கடலின் வந்து குறுக்கே வந்து பாம்பன் ரயில் பாலம், மற்றது வந்து சிறிய நங்கூரமிடப்பட்ட வந்து படகுகள் மிதக்கக்கூடிய காட்சியை வந்து வழங்குகிறது. அடிவானத்தை வந்து அடையும் பெருங்கடலான வந்து நீரின் அழகிய காட்சியை வந்து பெற சுற்றுலா பயணிகள் வந்து பாலத்துல வந்து நிற்கிறார்களாம். அருகாமையில உள்ள சுற்றுலா தலங்கள்ல வந்து பாம்பன் கடற்கரையும் வந்து அடங்குகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு பொழுதுபோக்கு மற்றும் அமைதியான ஒரு சூழலை கொண்டுள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னு சொன்னா அன்னை இந்திரா காந்தி சாலை பாலத்தினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.